அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். நூறு ஆண்டுகளுக்கு பெற வரக்கூடிய இரட்டை ராஜயோகம். இந்த ஒரு ராஜயோகம் எப்பயுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா திடீர் லக்க கொடுக்குது. இரட்டை ராஜயோகம் அப்படிங்கும்போது நினச்சி பார்க்காத நேரத்தில் திடீர்னு ஒரு விஷயத்தை, ஒரு இனிப்பான விஷயத்தை, சந்தோஷத்தை கொடுத்து மனித ஒரு மனிதனுடைய லைஃப்பை வந்து சடனாக க்ரோத் பண்ணி கொண்டு போகிறது. அப்போ இந்த மாதிரி ராஜயோகங்கள்லாம் உண்மையாலுமே இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உண்டு. அதுக்கு நம்மளுடைய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பும் கிரகங்களுடைய தாக்கத்தை பொறுத்தும் தான் இருக்குது. ஸோ அதனால் எல்லாருக்கும் இந்த அமைப்பு உண்டானா ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்கும் வாய்ப்பு உண்டு. இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் யாருக்கு அந்த கிரக அமைப்பு இருக்கோ கண்டிப்பாக வரும். அது எந்த மாதிரி கிரக அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூன் இருபத்தி ஒம்பது அன்று சுக்கிரன் தனது சொந்த ராசியான ரிஷபத்தில் சஞ்சரித்து மாளவிய ராஜயோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஜூன் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பார்த்திங்கன்னா, அந்த போன ஜூனில் வந்து பார்த்தி இந்த ஜூன் ஆறாம் தேதி வந்து தனது சொந்த ராசியான புதன் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்தில் சஞ்சரித்து பத்திர ராஜயோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பத்திர மாளவிய ராஜயோகம் இரட்டை ராஜயோகமாக உருவாக்கக்கூடியது. அதாவது ரெண்டு யோகம் சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஆதாயங்களை பெறக்கூடிய அமைப்பு உண்டு. யாராவது ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஒரு கோடி பேரில் நூறு கோடி பேரில் கண்டிப்பாக இந்த ஒரு பர்டிகுலர் இந்த ராசிக்காரர்கள்லாம் வந்து அமையக்கூடிய அமைப்பாக இருக்குது. அது அவங்களுடைய ஜாதகத்திலே வந்து சுக்கிரனும் புதனும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் எப்போ நமக்கு யோகம் கொடுக்கணும் அப்படின்னா, நான் திரும்பி திரும்பி சொல்கிறது தான். வெறும் பயிற்சி பலன்களை பார்த்து யூடியூப்பில் சொல்கிறத கேட்டுக்கிட்டு டிவியில் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டுலாம் தயவுசெய்து வெயிட் பண்ணாதீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உங்கள் சுயஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி பதிக்கப்பட்டு வேலை செய்கிறதோ அதுபடித்தான் அது வேலை செய்யும். அதுதான் அந்த கிரகங்களுடைய வலிமையை பொறுத்து, பார்வையை பொறுத்து, சஞ்சாரங்களை பொறுத்து, தசாபுக்திகளை பொறுத்து. மிதுனத்துக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதனராசிக்காரருக்கு பத்திர மாளவிய ராஜயோகம், இந்த மகாபுருஷ ராஜயோகம் சாதகமான பலன்கள் மிதுனத்துக்கு தர இருக்கிறது. இது வந்து பன்னெண்டாவது வீட்டில் உருவாகி இவர்களுக்கு தனிப்பட்ட தொழில் மற்றும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வாழ்க்கையில் பெருமளவு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நிதிநிலை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வேலையில் வெற்றி பாதையில் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த காலகட்டத்தில் அவருடைய குடும்ப உறுப்பினர்களுடன் வந்து பார்த்திங்கன்னா நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஒரு இடத்துக்கு போகிறது, யாத்திரைகளுக்கு செல்வது. ஏன்னா பன்னெண்டாம் இடங்கிறது மோட்சஸ்தானம் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களுக்கு யாத்திரைகளுக்கு செல்வது. இந்த காலகட்டத்தில் நாட்டிற்குள்ளும் வெளிநாட்டிற்குள்ளும் வந்து பார்த்திங்கன்னா உள்நாடு வெளிநாடு இந்த பயணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அவர்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மிதனராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதே போல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக கேர் எடுத்து பார்த்துக்கிறதும் ஒரு பக்கம் நல்லதாக இருக்கும். அதுக்கடுத்தா வரக்கூடிய இந்த பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசியாக கன்னிராசிக்காரர்கள் வந்து பத்திரம் மற்றும் மாளவிய ராஜயோகம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் சாதாரண மாற்றங்களை வந்து ஏற்படுத்த போகுது. இது வந்து ஒரு அசாதாரண மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ரிலேட்டடு இந்த கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து ரொம்ப பெண்டிங்கில் இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணி கொடுக்கும். அந்த போட்டு கிடப்பில் போட்டு அந்த வேலையெல்லாம் சீக்கிரமாக டக்கு டக்குன்னு வேலை நடக்க ஆரம்பிச்சிடும். புதிய வீட்டிற்கு ஆடம்பரம் ஆடம்பரமான பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணம் ஆகாதவர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு பொருத்தமான துணையை கண்டறியக்கூடிய ஒரு காலகட்டம். கடின உழைப்பிற்கான பலன்கள் தேடி வரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா வாங்க வாங்கப்பட்ட வாங்கணும்னு நினைச்ச அந்த வண்டியெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் இருக்குது. எக்ஸாம்ஸ் ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதையெல்லாம் விரைவில் வெற்றி பெறுவதற்குமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ கன்னிராசிகளுக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டு. அதுக்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு இந்த ரெட்டை ராஜயோகம் மீனத்துக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சாதகமான பலன்களை தான் கொடுக்கும். இது வந்து நான்காம் வீட்டிற்கும் சுக்கிரன் மூன்றாம் வீட்டிற்கும் பெயரும்போது என்ன ஆகுது அப்படின்னா வெற்றிக்குண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சமூகத்தில் வந்து நற்பெயரும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். முயற்சிகள் எல்லாம் நேர்மறையான பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும் மீனத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம். அதே மாதிரி வணிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு ஒப்பந்தங்கள்லேருந்து எதிர்பாராத லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வி வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் ட்ரை பண்ணுறது, அடுத்த கட்ட அந்த நகர்வு ஜாபில் உட்கார்றது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக இருக்க போகுது. ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அந்த கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தன்னம்பிக்கைகள் எல்லாம் நான் நினச்சதை கண்டிப்பாக சாதிச்சு தீருவேன் அப்படிங்கிற ஒரு மனசில் வந்து உத்வேகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அமைப்பாக இந்த ரெண்டு புதனும் சுக்கிரனும் இவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்க போகுது. ஸோ மிதுனம், மீனம், கன்னி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு யோகமான காலகட்டம் இருக்குது. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு கேட்டால் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தில் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நாலாம் வீடு, பன்னெண்டாம் வீடு, ஸோ அதே மாதிரி லாபஸ்தானம், தனஸ்தானத்தெல்லாம் வந்து புதன் சுக்கிரனுடைய அமைப்பு நல்லா இருந்து, அதே போல் கெடு கிரகங்களுடைய பார்வை இல்லாமல், கெடு கிரகங்களுடைய சஞ்சாரம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கவலை கண்டிப்பாக கிடைக்கும். இவங்களுக்குன்னு இல்லை, எல்லா ராசிக்காரர்களுமே நான் நீங்கள் நினச்சிக்கோங்க. அதில் பர்டிகுலராக இந்த மூணு ராசி சொல்கிறேன். மீதி இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக யோகம் உண்டு. பொதுவாக புதனும் சுக்கிரனும் சேர்ந்துருது அப்படின்னு கேட்டிங்கன்னாவே அவங்க வந்து பார்த்திங்கன்னா செலவாளியாக இருப்பாங்க. நிறைய சொத்துக்கள் இருக்கும், ஆனால் இவன் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பான். யாரோ சம்பாதிச்சு வச்சுருப்பாங்க, செலவு பண்ணிக்கிட்டே இருப்பான்.
ஆனால் உட்காந்த இடத்துல இருந்து என்ன பண்ணணும்னு தெரியாமையே, ஏன்னா புதன்கிறது பூர்வீக சொத்து, தாய்மாமன் சொத்து, பாட்டன் சொத்து, முப்பாட்டன் சொத்து இப்படிலாம் இருக்கும். சுக்கிரன்னா செலவழிப்பது. அப்போது யாரோ சம்பாதிச்சு வச்ச சொத்தை உட்காந்துட்டு செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்கக்கூடிய அமைப்பு. நல்ல ஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னு அந்த சொத்தை டபுள் பண்ணிட்டு இருக்கும். அந்த சுக்கிரனும் புதனும் நல்ல நிலையில இருந்துச்சுன்னா அப்படியே தொடர்ந்து டெவலப் பண்ணி கொண்டு போகும். பாதகஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னா சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் கரைச்சிக்கிட்டு இருக்கும். அப்பா சம்பாதிச்ச சொத்து சேர்த்து வச்சு செ- செலவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது அமையக்கூடிய இடத்த பொறுத்து, பார்க்கக்கூடிய பார்வையை பொறுத்து தான் இந்த இந்த புதன் சுக்கிரனுடைய இது இருக்கே தவிர, பொதுவாக நடக்கக்கூடிய பயிற்சிகளோ கிரக பயிற்சிகளோ.
அப்போது இந்த புதனும் சுக்கிரனும் உங்களுடைய சுயஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா ஏற்றத்தையும், அதே புதனும் சுக்கிரனும் ஜாதகத்தில் சிறப்பான நிலையில இல்லை, மாரகாதிபதியாக இருந்துச்சு அப்படின்னா இருக்கிறதெல்லாம் தொலைச்சிக்கிட்டு வரும். ஸோ அதான் அதில் இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அதனால் பொதுவான பலன்களை நம்பி, ராசி பலன்களை நம்பி, கிரக பயிற்சி பலன்களை நம்பி கண்டிப்பாக எந்த ஒரு முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் எடுத்தாங்க ஒத்தன் பண்ணாதீங்க. ஒரு ஒரு கிரகங்களும் ஒரு ஒரு மனிதருக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகத்தையும் பாதகத்தையும் ரெண்டுமே செய்யும். ஸோ அதனால் எல்லா கிரகங்களும் எல்லாருக்கும் பகை கிடையாது, எல்லா கிரகங்களும் எல்லாருக்கும் வெற்றியை கொடுக்க கிடையாது. ஸோ அப்போ உங்களுடைய சுயஜாதகத்தில் ரெண்டு கிரகங்கள் எப்படி பதிக்கப்பட்டிருக்குதோ அதை பொறுத்து தான் அது இயங்கும். ஸோ அப்போ எது தடுக்குது, எது முடக்குது, எனக்கு சாதகமான காலகட்டம் இருக்கா இல்லையா, என்னுடைய முயற்சிகள் வந்து நான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன், எனக்கு இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது எதை பொறுத்து இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்தி இருக்குது, கிரக பார்வைகள் இருக்குது, சஞ்சாரம் இருக்குது, தசாநாதங்கள் இருக்குது, பார்வை இருக்குது. சஞ்சாரங்களை பொறுத்து தான் இந்த காலகட்டம் எத்தனை வருஷத்துக்குள்ளே இது நடக்கும், எத்தனை வருஷத்துக்குள்ளே நடக்காது, இல்லை இன்னும் கொஞ்சம் தள்ளி போகும், இது எல்லாமே அதுக்குள்ளேயே இருக்குது. ஸோ அதனால் பொதுவான பலன்களை வைத்துக்கொண்டு எந்த ஒரு முதலீடுகளை சம்மந்தப்பட்ட விஷயங்களும் எடுத்தங்க ஒருத்தன் தயவு செய்து செய்யாதீங்க. ஸோ இது ஒவ்வொன்றும் உங்களுடைய சுய ஜாதகத்திலே பதிச்சப்பட்டிருக்கு. பிரச்சனையும் அங்கே தான் இருக்குது, அந்த பிரச்சனைக்குள்ள சொல்யூஷன் இருக்குது. கொஞ்ச நேரம் சில பிரச்சனைகள் ரொம்ப உக்கரமாக இருக்கும், அது தீர்க்கக்கூடிய காலகட்டம் வெயிட் பண்ணி தான் நம்ம சரி பண்ணி ஆகணும். இந்த மாதிரி தான் கிரக சஞ்சாரங்கள்லாம் அது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்குது. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த கன்சல்டேஷன் பண்ணி நீங்கள் வாங்க. அடுத்த பதிவில் வேறு நினைவு பற்றி சிறப்பாக பேசலாம். வாழ்க நலமுடன், நற்பவி நல்லதே நடக்கட்டும்.